இந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் தோழர் ஏழுமலை அவர்களுக்கு கதிரருவாள் சின்னத்திலே முத்திரையிட்டு அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாறு உங்களை மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சட்டமன்ற தொகுதியில் தோழர் ஏழுமலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டும் உங்களை தேடி வரவில்லை, நாடி வரவில்லை. எங்கள் அணி முன்னெடுத்திருக்கிற முயற்சியும் நோக்கமும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களுடைய நல்லாதரவை, பேராதரவை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதற்காக உங்கள் வீதிக்கு வந்திருக்கிறோம், வாசலுக்கு வந்திருக்கிறோம். கடந்த காலங்களில் நடந்த தேர்தல்களுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. கடந்த காலங்களில் திமுக அணியும் அதிமுக அணியும் என்று இருமுனை போட்டிகள் தான் பெரும்பாலும் நிலவின. ஆனால் இந்த தேர்தலில் திமுக அணிக்கும் அதிமுக அணிக்கும் மாற்றாக ஒரு மாற்று அணி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வலுவான மாற்று அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் மாற்று அரசியலை முன்வைக்கிற அணி இங்கே களத்தில் நிற்கிறது. மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். திமுகவும் மாற்றம் வேண்டும் என்று கூறுகிறது, பாட்டாளி மக்கள் கட்சியும் மாற்றம் வேண்டும் என்று கூறுகிறது. திமுக சொல்லுகிற மாற்றம் அதிமுகவுக்கு பதிலாக திமுக, ஜெயலலிதாவுக்கு பதிலாக கலைஞர். இந்த மாற்றம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் விரும்புகிற மாற்றம். பாமக சொல்லுகிற மாற்றம், பாமக நிறுவனர் சொல்லுகிற மாற்றம், திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், என் மகனை உட்கார வையுங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் என்று சொல்லுகிற மாற்றம். ஆனால் நாம் சொல்லுகிற மாற்றம் ஆள் மாற்றம் அல்ல, கட்சி மாற்றம் அல்ல. நாம் சொல்லுகிற மாற்றம் தொடர்ந்து தமிழகத்திலே நீடித்து நிலைத்து வருகிற ஒரு கட்சி ஆட்சி முறை முற்றிலும் மாற வேண்டும், கூட்டணி ஆட்சி முறை மலர வேண்டும், கூட்டணி ஆட்சி முறை தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்று சொல்லுகிற இந்த மாற்றம்தான் நாம் முன்வைக்கிற முக்கியமான மாற்று அரசியல், மாற்று அரசியலுக்கான அடிப்படை. ஏன் கூட்டணி ஆட்சியை முன்மொழிகிறோம்?
கூட்டணி ஆட்சி முறைதான் ஜனநாயகத்தை தழைக்க செய்யும், பாதுகாக்கும். கூட்டணி ஆட்சி முறைதான் ஊழலை ஒழிக்கும். கூட்டணி ஆட்சி முறைதான் மதுக்கடைகளை அப்புறப்படுத்தும். கூட்டணி ஆட்சி முறைதான் விளிம்பு நிலை மக்களுக்கு அதிகார பகிர்வை அளிக்கும். ஆகவேதான் ஒரு கட்சி ஆட்சி முறையை முற்றிலும் துடைத்தெறிந்துவிட்டு கூட்டணி ஆட்சி முறை தமிழகத்திலே நிறுவப்பட வேண்டும் என்கிற ஒரு மகத்தான அரசியலை நாம் முன்வைக்கிறோம், முன்மொழிகிறோம். ஒரு கட்சி ஆட்சி முறை இருப்பதால் தான் ஒரு கட்சியின் காலடியில் மொத்த அதிகாரமும் குவிகிறது. ஒரு கட்சியின் காலடியிலே ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை ஒப்படைக்கிற போது அந்த கட்சியின் தலைவர் மகாராஜாவாகவோ மகாராணியாகவோ இருந்து ஆதிக்கம் செய்கிறார். அவர்களுக்கு இருமாப்பு ஏறுகிறது, ஆணவம் கூடுகிறது. அதனால்தான் இன்றைக்கு செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய காலில் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற ஓ பன்னீர்செல்வம் கூட பொத்து பொத்துண்டு விழக்கூடிய நிலை. நாட்டை ஆள வேண்டிய அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஊடக வெளிச்சத்தில் முதல்வரின் காலில் விழுகிறார்கள். இது ஒரு அடிமை கலாச்சாரம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு அவலம் இது. எந்த மாநிலத்திலும் கிடையாது. எந்த மாநில முதலமைச்சர் காலிலும் அந்த நாட்டை ஆளுகிற அமைச்சர்கள் விழுவது கிடையாது. இது மிக கேவலமான ஒரு அடிமை கலாச்சாரம் இங்கே வளர்க்கப்பட்டிருக்கிறது. உலகத்தையே கட்டி ஆளுகிற அமெரிக்க அதிபர் ஒபாமா காலில் கூட எவனும் விழுந்ததில்லை. அப்படி நாம் எந்த ஒரு படத்தையும் பார்த்ததில்லை. அவன் உலகத்துக்கே அதிபதியாக இருக்கிறான். உலகத்தில் பல நாடுகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒபாமா கூட சந்தையில் நடக்கிறான், வீதியில் நடக்கிறான், தேநீர் கடையில் பொதுமக்களோடு அமர்ந்து தேநீர் அருந்துகிறான், பூங்காவில் பொதுமக்களோடு நடைபயிற்சி போகிறான், கை குலுக்குகிறான், குழந்தைகளை தூக்கி கொஞ்சுகிறான். அவனுக்கு உலகம் முழுவதும் பகைமை இருக்கிறது, அச்சுறுத்தல் இருக்கிறது. ஆனால் வெட்டி பந்தா இல்லாத உலகத் தலைவராக ஒபாமா இருக்கிறான். கேவலம் தமிழ்நாட்டிலே ஒரு முதலமைச்சர் உலகத்துக்கே மகாராணி போல எல்லா அமைச்சர்களையும் காலில் விட வைக்கிற ஒரு அவலத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த அடிமை கலாச்சாரத்திலிருந்து தமிழர்களை மீட்க வேண்டும். இந்த அடிமை கலாச்சாரம் மாற வேண்டுமானால் ஒரு கட்சி ஆட்சி முறை மாற வேண்டும். ஒரு கட்சி ஆட்சி முறை இருப்பதால் தான் அந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் காலடியில் ஒட்டுமொத்த அதிகாரமும் குவிந்து விடுகிறது. எனவே எதேச்சதிகாரமான போக்கு உருவாகிறது. அந்த தலைவர் விரும்புவதுதான் சட்டம், அந்த தலைவர் நினைப்பதுதான் கொள்கை கோட்பாடு, அந்த தலைவர் சொல்லுவதுதான் ஆணை. அப்படித்தான் மதுக்கடைகளை அவர் திறந்தார். அந்த கூட்டணி, அந்த அந்த அமைச்சர் வேறு எந்த அமைச்சர் இது மக்களுக்கு எதிரானது என்று சொல்ல முடியும்?
பெண்கள் தாலி இருக்கக்கூடிய நிலை வருகிறது என்று மாற்று கருத்து சொல்ல முடியும்? பெண்கள் சாபமிட்டால் நமக்கு கேடு விளையும் என்று சொல்லுகிற துணிச்சல் அந்த கட்சியிலே ஒரு கட்சியில் இருக்கிற அமைச்சரால் எப்படி முடியும்? எப்படி வரும் அந்த துணிச்சல் அவர்களுக்கு? அமைச்சரவையிலே மாற்ற மற்ற கட்சிகளும் இடம்பெற்றால், கூட்டணி கட்சிகளும் இடம்பெற்றால், ஒருவேளை அமைச்சரவையிலே கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தால், ஒருவேளை அமைச்சரவையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தால், ஒருவேளை அமைச்சரவையிலே விடுதலை சிறுத்தைகள் மதிமுக அல்லது தேமுதிக போன்ற கட்சிகள் இருந்தால் மாற்று கருத்தை பேச முடியும். மதுக்கடைகளை மூடுங்கள் அல்லது திறக்காதீர்கள் என்று சொல்ல முடியும். ஒரு கட்சியாக இருக்கிற போது முதலமைச்சர் எடுக்கிற எல்லா முடிவுக்கும் ஜால்ரா தட்டுவதுதான் மற்ற அமைச்சர்களின் வேலையாக இருக்கும். அண்ணா திமுகவுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெறுகிறார், நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்று சொன்னால் அவரால் ரெண்டு வேலையை தான் சுதந்திரமாக செய்ய முடியும். ஒரு வேளை சட்டமன்றத்திலே அல்லது நாடாளுமன்றத்திலே மேஜையை தட்ட முடியும் சுதந்திரமாக. இன்னொரு வேளை அம்மாவை பார்த்ததும் பொத்தென்று காலில் விழ முடியும். இந்த ரெண்டு வேலையை தவிர அதிமுகவில் சுதந்திரமாக எதையும் செய்ய முடியாது. இவ்வளவு மோசமான ஒரு அடிமை கலாச்சாரத்தை இந்தியாவிலேயே வளர்த்திருக்கிற ஒரு கட்சி அதிமுக. ஆகவே ஒரு கட்சி ஆட்சி முறை மாற வேண்டும், கூட்டணி ஆட்சி முறை நிலவ வேண்டும். இதுதான் நாம் வைக்கிற மாற்று அரசியல். ஊழலை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிற போது ஊழலை ஒழிப்பதற்கும் மதுவை ஒழிப்பதற்கும் கட்டாயமாக திமுகவால் முடியாது, அதிமுகவால் முடியாது. ஏன் முடியாது என்றால், சாராய கடைகளை மூட வேண்டும் என்றால் சாராய ஆலைகளையும் மூட வேண்டி வரும். சாராய ஆலைகளின் அதிபர்களாக இருப்பவர்கள் எப்படி சாராய கடைகளை மூடுவார்கள்? மிடாஸ் கம்பெனியுடைய சாராய ஆலை அதிபர் யார்? இன்னும் ஒரு சாராய கம்பெனி இருக்கிறது, எனக்கு பெயர் தெரியவில்லை. இரண்டு கம்பெனிகளில் இன்றைய முதல்வர், அவருடைய தோழி இருவருமே முதலாளிகளாக இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான கோடிகளை முதலீடு செய்து சாராயம் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளை நடத்துகிறார்கள். சாராய ஆலை அதிபர்களாக இருப்பவர்கள் எப்படி சாராய கடைகளை மூடுவார்கள்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சாராய கடைகளுக்கும் எழுபது சதவீதம் சாராய பாட்டில்களை சப்ளை செய்வது அவர்கள் கம்பெனி தான். ஆகவே சாராய கடைகளை மூடினால் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே மிகப்பெரிய நட்டம் ஏற்படும். எனவே எந்த சூழலிலும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் சாராய கடைகளை மூடாது. என்ன சொல்றாங்க? படிப்படியா மூடுவோங்கிறது என்ன? அது ஒரு ஏமாற்று வேலை, பம்மாற்று வேலை. அது ஏன் படிப்படியா மூட முடியும்? ஒரேடியாக மூட முடியாதா? பீகாரில் நிதிஷ்குமார் செய்யவில்லையா? லட்சக்கணக்கான சாராய பாட்டில்களை, பீர் பாட்டில்களை போட்டு ரோடு ரோடவே வைத்து நசுக்குகிறாரே, அந்த புரட்சி அவரால் செய்ய முடிகிறது. ஏன் தமிழ்நாட்டில் முடியாது? நமது கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரே ஆணையில் சாராய கடைகளை மூட முடியும், சாராய ஆலைகளை மூட முடியும். ஆனால் அதிமுகவோ திமுகவோ ஆட்சிக்கு மீண்டும் வருவார்களே ஆனால் அவர்களால் நிச்சயமாக சாராய கடைகளை மூடவே முடியாது.
லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வருவோம் நாம் சொல்லுகிறோம். நாம் சொல்லுவதால் திமுகவும் சொல்லுகிறது, அதிமுகவும் சொல்லுகிறது. மதுவை ஒழிப்போம் என்று நாம் சொல்லுவதால் திமுகவும் சொல்லுகிறது, அதிமுகவும் சொல்லுகிறது. ஊழலை ஒழிப்போம் என்று நாம் சொல்லுவதால் லோக் ஆயுக்தா என்கிற சட்டம் பல மாநிலங்களில் இன்றைக்கு இருக்கிறது. கர்நாடகாவிலே இருக்கிறது. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் எடியூரப்பா அந்த சட்டத்தின் கீழ்தான் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டார், விசாரிக்கப்பட்டார், தண்டிக்கப்பட்டார். ஏன் தமிழ்நாட்டிலே ஐந்தாண்டு கால முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அம்மையார் லோக் ஆயுக்தா சட்டத்தை கடந்த ஐந்தாண்டில் கொண்டு வரவில்லை? இப்போது கூட என்ன சொல்லுகிறார்? அதில் ஏதோ சில திருத்தங்கள் செய்ய வேண்டுமாம். மத்திய அரசு அந்த திருத்தத்தை செய்தால் இவர் கொண்டு வருவார். அப்படித்தான் வாக்குறுதி கொடுக்கிறார். ஊழலை ஒழிப்பதற்கு எந்த சூழலிலும் திமுகவால முடியாது, அதிமுகவால முடியாது. அதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர்கள் லோக் ஆயுக்தா சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லுவது தேர்தலுக்காக சொல்லுகிறார்கள், அரசியல் ஆதாயத்துக்காக சொல்லுகிறார்கள், இந்த ஏழை எளிய அப்பாவி மக்களை ஏய்ப்பதற்காக சொல்லுகிறார்கள், ஏமாற்றுவதற்காக சொல்லுகிறார்கள். திமுக தரப்பிலே மிக தெளிவாக அதனுடைய பொருளாளர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், எங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கூட்டணி ஆட்சி கிடையாது. தன்னை ஈவி கே இளங்கோவன் வாயில பிளாஸ்டர் ஒட்டிட்டாங்க. அவருக்கு வாய் வந்து தனியா இருக்கும் போதுதான் நீட்டி முழக்குவார். நாம கூட்டணி ஆட்சி கருத்தரங்கு நடத்திய போது எவ்வளவு ஆவேசமாக பேசினார். நம்ம விட ஒரு படி மேலே போய் பேசினார். என்ன சொன்னார் தெரியுமா? நீ முதலமைச்சர் என்றால் நான் துணை முதலமைச்சர், நீ தொழிலமைச்சர் என்றால் நான் நிதி அமைச்சர், நீ கைத்தறித்துறை அமைச்சர் என்றால் நான் கால்நடைத்துறை அமைச்சர். இனிமேல் இரண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி ஆட்சிதான். அண்ணா அவ்வளவு நீட்டி முழக்கும் போதே நமக்கு தெரியும் கூட்டணியில் சேர்ந்ததும் பிளாஸ்டர் ஒட்டி விடுவார்கள் என்று. வாயில இன்றைக்கு பிளாஸ்டர் ஒட்டியதால் அவர் பேசவே முடியாது. இப்ப கேட்பாரா? கூட்டணிக்குள்ள திமுக நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுகிறார் அல்லவா? ஒருவேளை திமுக கூட்டணி வெற்றி பெற்று காங்கிரசும் அதில் வெற்றி பெற்றால் ஆட்சி அமைக்கிற போது கூட்டணி ஆட்சி தான் அமைக்க வேண்டும் என்று அவரால் வற்புறுத்த முடியுமா? முடியாது. எல்லா முடிவுகளும் டெல்லியில் தான் எடுக்க முடியும், இங்க எடுக்க முடியாது. இந்த பிஜேபி லீடர், காங்கிரஸ் லீடர், இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் வாய் மட்டும்தான் நீளமா இருக்கும், முடிவெடுக்க முடியாது. நிறைய பேசுவாங்க, நீட்டி முழக்குவாங்க. தமிழ்நாட்டில் யார் வேட்பாளர் என்று தீர்மானிக்கிற அதிகாரம் கூட தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர்களுக்கு கிடையாது. அது டெல்லியிலே ராகுல் காந்தி தான் முடிவு செய்ய முடியும். பிஜேபியும் அப்படித்தான். அப்படி சுதந்திரம் இல்லாதவர்கள் இவர்கள் கூட்டணி ஆட்சியை பற்றி பேசுகிற போது திமுக தரப்பில் முடியவே முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். அதிமுகவிலே அப்படி பேசவே முடியாது. அந்த கூட்டணியை இடம்பெற்றிருக்கிற அண்ணன் சரத்குமார் கேட்பாரா?
சேக்கு தமிழரசன் கேட்பாரா? அது யாரோ ஒரு ஒரு சீட்டு ரெட்டலை சின்னத்துல வாங்கியிருக்கிறாங்க, அவங்களால பேசவே முடியாது. அம்மா ஒரு சீட்டு கொடுத்ததே போதும், அதுவும் இலை சின்னத்துல நிக்க வச்சதே போதும் என்று நினைக்கக்கூடியவர்களால் கூட்டணி ஆட்சியை கோர முடியுமா? தமிழ்நாட்டில் முதன் முதலாக கூட்டணி ஆட்சியை ஜனநாயக பூர்வமான கருத்தியல் என்று ஒப்புக்கொண்டு உடன்பட்டு இருப்பவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். கலைஞரிடமிருந்தும் செல்வி ஜெயலலிதா அவர்களிடமிருந்தும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி வேறுபடுகிறார் என்பதற்கு இது ஒரே ஒரு சான்று. ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்க எவருக்கும் மனம் வராது. சாப்பிடுகிற சோற்றையே சில பேர் பகிர்ந்து தரமாட்டான், ஒரு கை அள்ளி தரமாட்டான். மனுஷன் மனுஷனுடைய இயல்பு அது. அதுவும் கறியும் சோறும் தின்னா மூடிக்கிட்டு திம்பான், மறைச்சிக்கிட்டு திம்பான். இது மனிதனுடைய இயல்பு. தின்பண்டத்தை பகிர்ந்து தரமாட்டான். அதிகாரத்தை பகிர்ந்து தர மனிதனுக்கு வரவே வராது, மனம் வரவே வராது. ஆட்சி அதிகாரத்தை நாலு பேரோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லுகிற பெருந்தன்மை, பரந்த உள்ளம், ஜனநாயக பண்பு எல்லோருக்கும் வராது. அந்த பரந்த உள்ளம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடத்தில் இருக்கிறது. அந்த ஜனநாயக பண்பு கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடத்தில் இருக்கிறது. மக்கள் நல கூட்டணியோடு பேசுகிற போது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணன் வைகோ அவர்கள் கேப்டன் அவர்களிடத்திலே சொன்னார், நாங்கள் கூட்டணி ஆட்சியை முன்மொழிந்திருக்கிறோம், உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கேட்டார். எனக்கு அதில் உடன்பாடு என்று கட்டை விரலை உயர்த்தி காட்டினார். அதை மேடையிலும் சொல்ல சொன்னார். அதற்கு இயல்பிலேயே நாலு பேருக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பண்பு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவருடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளாக அறிவித்து அவர் கட்சி தொடங்குவதற்கு முன்பு ரசிகர்களை வைத்து ஒரு மக்களுக்கு உதவி செய்தவர், அள்ளி கொடுத்தவர். அதனால் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கிற மனநிலை, பரந்த மனநிலை அவரிடத்தில் இருக்கிறது. ஆகவேதான் எங்கள் கூட்டணி தேமுதிக மக்கள் நல கூட்டணி, தமாக என்கிற கூட்டணி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை முதல்வராக்குவோம் என்று உறுதியெடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் உண்மையிலேயே ஊழலை ஒழிக்க வேண்டுமானால், மதுவை ஒழிக்க வேண்டுமானால் கூட்டணி ஆட்சி நிறுவப்பட வேண்டும். கூட்டணி ஆட்சி நிறுவப்பட வேண்டுமானால் கேப்டன் விஜயகாந்த் முதல்வராக வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் முதல்வராக வேண்டுமானால் சைதை தொகுதியில் ஏழுமலை அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். ஆகவே அவருக்கு நீங்கள் கதிரருவாள் சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். ஐந்து முறை தலைவர் கலைஞர் அவர்களை நாம் ஆட்சி அதிகார பீடத்திலே அமர வைத்து அழகு பார்த்தோம். எல்லோருக்கும் அதில் பொறுப்பு உண்டு. அண்ணா ஒரு முறை, மொத்தம் ஆறு முறை திமுக ஆட்சியில் இருந்திருக்கிறது. எம்ஜிஆர் அவர்களை மூன்று முறை ஆட்சி அதிகாரத்திலே அமர வைத்து அழகு பார்த்திருக்கிறோம். அவருடைய வாரிசு செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை மூன்று முறை ஆட்சி அதிகார பீடத்திலே அமர வைத்து அழகு பார்த்திருக்கிறோம். இந்த திமுகவும் அதிமுகவும் ஆறு முறை ஆறு முறை என்று சரிசமமாக ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டார்கள். ஆறு முறை ஆறு முறை ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள்.
இவர்கள் நல்லதே செய்யவில்லையா என்று கேட்டால் நான் இல்லை என்று மறுக்க மாட்டேன், செய்திருக்கலாம். ஆனால் கூட்டி கழித்து பார்த்தால் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் என்பதைப் போல எது மிகையாக இருக்கிறது என்றால் ஊழலும் லஞ்சமும் லாவண்யமும் மதுவும் தான். இந்த நாடு குட்டிச்சுவராகி போயிருக்கிறது. அடி முதல் நுனி வரையில் ஊழல், எல்லா வேலைகளிலும் கமிஷன். ஆயா வேலைக்கு கூட ஒரு லட்சம், கண்டக்டர் வேலைக்கு நாலு லட்சம், பள்ளிக்கூட வாத்தியார் வேலைக்கு பத்து லட்சம், கல்லூரி பேராசிரியர் வேலைக்கு பதினைந்து லட்சம், பல்கலைக்கழக துணைவேந்தர் வேலைக்கு பத்து கோடி. எல்லாம் அமைச்சர்களை வெளிப்படையாக கேட்கிறார்கள். கேட்பவர்களுக்கும் வெட்கமில்லை, கொடுப்பவர்களுக்கும் கூச்சமில்லை. அம்மாவுக்குத்தான் இந்த பணம் எல்லாம் என்று வெளிப்படையாகவே அமைச்சர்கள் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட வகையிலே இந்தியாவிலேயே ஊழல் கலாச்சாரத்தில் ஊறி கிடக்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஒருபுறம் அரசியல் அடிமை கலாச்சாரம், இன்னொரு புறம் ஊழல் கலாச்சாரம், இன்னொரு புறம் மது கலாச்சாரம். அப்பனும் குடிக்கிறான், மகனும் குடிக்கிறான், கணவனும் குடிக்கிறான், மனைவியும் குடிக்கிறாள். பள்ளிக்கு செல்லும் மாணவனும் குடிக்கிறான், மாணவியும் குடிக்கிறாள். கல்லூரியில் படிக்கிற மாணவனும் குடிக்கிறான், மாணவியும் குடிக்கிறாள். எப்படி நம்முடைய தமிழ் சமூகத்தை குடிகார சமூகமாக மாற்றிய பெருமை இவர்களைத்தான் சாரும். இவர்கள் மீண்டும் கேட்கிறார்கள், எங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று. இந்த வெள்ளத்தால் தமிழ்நாடு எவ்வளவு பெரிய அல்லோல கல்லோலப்பட்டது. அதுவும் தலைநகரம் சென்னை பத்து நாட்கள் எவ்வளவு படாத பாடுபட்டது. சென்னையில இருக்கிற முதலமைச்சர் இந்த சைதாப்பேட்டை பகுதிக்கு வந்திருப்பாரா? ஐந்து விளக்கு பகுதிக்கு வந்திருப்பாரா? சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர் தான். வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிற போதெல்லாம் உடனடியாக ஹெலிகாப்டரிலே பறந்து பார்க்கிறார், இறங்கி போய் மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லுகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருப்பவர், அதுவும் சென்னையிலே இருப்பவர், பத்து நாட்கள் படாத பாடுபட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் சமூக அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் கொண்டு வந்து கொடுக்கிற அந்த பொருள்களிலே அம்மா ஸ்டிக்கரைத்தான் ஒட்டினார்கள். அதிமுகவினர் சாதனை அதுவாகத்தான் இருந்ததே தவிர அம்மா இறங்கி வந்து எந்த இடத்திலாவது மக்களை பார்த்து ஆறுதல் சொல்வதுண்டா? தயவு எண்ணி பார்க்க வேண்டும். ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் பலியான சசிபெருமாள் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லியிருப்பாரா? தான் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆர்கே நகர் தொகுதிக்கு போனாரே, போனவர் தரையிலே இறங்கி இருப்பாரா? அந்த தார் சாலையிலே நின்று இருப்பாரா? உலகத்திலே எங்கும் இப்படிப்பட்ட அதிசயம் கிடையாது. உலகத்தில் எங்கும் இப்படிப்பட்ட அதிசயம் கிடையாது. ஒரு முதலமைச்சர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கிற போது காரை விட்டு கூட இறங்க முடியாது என்று சொன்னால் இது என்ன என்ன ஜனநாயகம்? இது எப்படிப்பட்ட நாட்டிலே நாம் இருக்கிறோம்? தயவு எண்ணி பார்க்க வேண்டும். எனவேதான் ஊழல் கலாச்சாரம், மது கலாச்சாரம், அரசியல் போதைக்கான அடிமை கலாச்சாரம், இந்த மூன்று கலாச்சாரத்திலிருந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் மீட்கவும் அவர்களை பாதுகாக்கவும் உறுதியேற்றுக் கொண்டு களத்தில் இருக்கிற அணிதான் தேமுதிக மக்கள் நல கூட்டணி, தமாக என்கிற இந்த வெற்றி கூட்டணி.
எனவே தனிப்பட்ட முறையில் சைதை தொகுதியில் ஏழுமலை தோழர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டும் உங்களை நான் நாடி வரவில்லை. இந்த அணி முன்னெடுத்திருக்கிற முயற்சி வெற்றி பெற வேண்டும், நோக்கம் வெற்றி பெற வேண்டும், கேப்டன் விஜயகாந்த் முதல்வராக வேண்டும், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி நிறுவப்பட வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும். அதற்கு இந்த தொகுதியிலே கதிரொருவாள் சின்னத்திலே முத்திரையிட்டு தோழர் ஏழுமலை அவர்களை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். இவருடைய வெற்றிக்கு என் ஊரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் பங்கு மகத்தானதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திமுக காரர்கள் செய்கிற செலவோடு நம்முடைய வேட்பாளரை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அண்ணா திமுக காரன் செய்யக்கூடிய செலவோடு நம்முடைய வேட்பாளர்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. நானும் ஒரு வேட்பாளர் என்கிற காரணத்தால் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். அவர்கள் ஊழல் செய்கிற காரணத்தால் ஊதாரி செலவுகளை செய்கிறார்கள். எவன் ஒருவன் ஊதாரி செலவு செய்கிறானோ அவன் ஊழல் செய்ய அடித்தளமிடுகிறான் என்று பொருள், அல்லது ஊழல் ஏற்கனவே செய்திருக்கிறான் என்று பொருள். நம்முடைய அணி ஊழலை ஒழிக்கிற அணி. எனவே நம்மால் ஊதாரி செலவு செய்ய முடியாது, நம்மால் மதுப்பாட்டில்கள் வழங்க முடியாது, நம்மால் மூன்று வேளையும் பிரியாணி போட முடியாது, நம்மால் ஓட்டுக்கு காசு கொடுக்க முடியாது, நம்மால் நிறைய வண்டிகளை வைத்து இருநூறு முன்னூறு பெட்ரோல் மோட்டார் பைக்குகளை வைத்து பெட்ரோல் ஊற்ற முடியாது. நாம் நடந்தே போவோம், மக்களை சந்திப்போம். நாம் வசிக்கிற பகுதிகளிலேயே மக்களை வீடு வீடாக சென்று சந்திப்போம். இந்த பணிகளை செய்தாலே நம்முடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி ஆட்சி அமைப்பது மட்டுமே நம்முடைய நோக்கம். தமிழக அரசியலை தலைகீழாக புரட்டுவது மட்டுமே நம்முடைய நோக்கம். அரை நூற்றாண்டு கால ஊழல் அரசியலில் இருந்து தமிழ்நாட்டை அடியோடு மாற்ற வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கம். அதற்காக களப்பணி ஆற்றுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.